சொல்லு போய் இருக்குது நான் மந்திரிக்கு வந்ததை எங்கே என் மந்திரி காணாமல் போய்விட்டான் மந்திரி சீக்கிரம் சென்று சரி போய் கூட்டிட்டோம் யோ நீ என்ன மாதிரி இருக்கீங்க நீங்கதான்

ஒரு <laughs> <laughs> <laughs>

ஒரு <laughs>

सायकिल टोल बिचमा जान्नु भएन हो भयो साउरे दाई तू जे उठि मर्नु भइता रहे अबडिया आमा गए होइ सन्तोषमगालेर नि सिटको काल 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 गा नेपले अरे काल

உங்க ਮੰதிரி உங்க ਮੰதிரி செத்து போய் டாருங்க என்ன அவங்க ਮੰதிரி இருந்து விட்டாங்க அவங்க சண்டாலனே சீக்கிரமா 나getElementById போய் பணத்து தூக்கிட போ. பணத்தை கேட்க வரனா இந்த போரத்துக்குள்ள анаத பரோன ஆத்து வந்து சுட்டுட்டான். анаத பரோன சாம்பல் சாம்பல்